ஆ சொல்லுங்க சொல்லுங்க
சார் அதுக்கு எதுவும் இன்வாய்ஸ் எதுவும் நம்ம கொடுக்கலீங்களா சார்?
சார். 1800 ரூபாய்க்கு வெறும், அதாவது என்ன சொல்லி போடுறீங்க அப்படின்னா அதர் ரீஜன் சார்ஜஸ்ன்னு சொல்லி மட்டும்தான் ஒரு பில்லு கொடுத்துக்கிறீங்க.
ஓகேங்க சார்.
அது என்ன சார் அதர் ரீஜன் சார்ஜஸ்னா என்ன அர்த்தம் அது?
சார் அது வந்து பார்த்தீங்கன்னா RTOவில் அவங்க கொடுக்குற அமௌண்ட் தாங்க சார். 1800 ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு தான். இது அவங்க RTO சைட்லேருந்து எந்த பில்லும் கொடுக்குறதில்ல நமக்கு. அதனால அந்த டிஃப்ரென்ஸ் காமிச்சிருப்பாங்க.
சார் நான் அதாவது 9110 ரூபா வந்து RTO பண்ணியிருக்கிறோம் நம்ம.
ஓகேங்க சார்.
அதுவும் 9110 ரூபா பத்தாச்சு வந்துருச்சு. அப்புறம் இது எப்படிங்க அவங்க கணக்கு எப்படி வரும்? RTO கணக்கு எப்படி வரும்?
சார் RTO கணக்கில் அவங்க உள்ள நம்ம ஒரு வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகும்போது ஒரு வண்டிக்கு 1200 கொடுத்தா தான் அவங்க ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணுவாங்க. அதுக்கு அவங்க எந்த ரெசிப்ட்டோ பில் எதுவும் கொடுக்குறது இல்லைங்க.
சார் இதெல்லாம் வந்து அக்செப்டபிளே இல்லை சார். இதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது.
இல்லை நீங்கள் ஏற்றுக்க முடியாது. பட் நம்ம ஒரு நாளைக்கு வந்து 10 வண்டி பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒரு வண்டிக்கு 1200 கொடுத்தா தான் அவங்க பண்ணுவாங்க.
ஆ
அதை நம்ம கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம்னா நான் அடுத்த நாள் வண்டி கொண்டு போகும்போது அது பண்ணி தர மாட்டாங்க.
ஆ நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எனக்கு வேணும் அந்த ஆடியோவுக்கு தான் மட்டும் சொல்லி வேணும் எழுதி ரெக்கார்டு கூட எனக்கு கொடுங்க. நான் வேணும் அவங்ககிட்ட நான் வாங்கிக்கிறேன் நான்.
சரிங்க சார். இப்போ அந்த ரெக்கார்டு தான் அவங்க பேப்பரே எதுவுமே தரவே மாட்டாங்களே. இப்போ எனக்கு பேப்பர் ஏதாவது பில்லோ பேப்பர் ஏதாவது கொடுத்தா பரவாயில்ல, நம்ம உங்களுக்கு தரலாம்.
அப்படி சார் அவங்க தர வேண்டாம். இல்லை இல்லை அவங்க தரமாட்டாங்க சரிங்களா?
Okay sir. ஓகே.
நீங்கள் தரலாமில்ல. இவங்க ஆடியோவுக்கு தான் ஆடியோவுக்கு தான் நான் கொடுத்துருக்கேன்னு சொல்லி கொடுக்கலாம்ல.
ஓ நாங்கள் சார் சார் அதுக்கு தான் உங்களுக்கு அதிலே போட்டுருக்கோம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஹேண்ட்லிங் சார்ஜும் போட்டு தானே கொடுத்துருக்கோம். நாங்கள் போடாமல் கொடுத்தா பரவாயில்ல, அதுவும் போட்டு தான் கொடுத்துருக்கோம்
நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜுன்னு சொல்லி போட்டு 9110 ரூபா நான் கட்டி நீங்கள் கட்டிக்கிறீங்க சரிங்களா?
சார். அது வந்து ரோட் டேக்ஸு நீங்கள் சொல்கிறது.
ஆ ரோட் டேக்ஸு எல்லாமே சேர்ந்து தான்.
ரோட் டேக்ஸ் வேறு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேறு
ஆ சார் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்னால் எல்லாமே லீகலாக தானே போகுது, இல்லீகலாக எப்படி போகுது?
சார். இங்கே வந்து இல்லீகலாக தான் சார் வாங்குவாங்க. அவங்க எந்த இதுக்கும் அதுக்கு ரெசிப்ட் எதுவும் தர மாட்டாங்க.
சார் நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேங்க. இப்போ வண்டி வாங்குறேன், வண்டிக்கு GST நான் கட்டுறேன் 28%, அதுவும் லீகலாக போகுது.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஓகே சார். ஓகேங்க.
இன்சூரன்ஸ் வாங்கினா அதுக்கும் GST போகுது, அதுவும் லீகலாக பேப்பராக வருது.
ஓகேங்க.
9110 ரூபா வந்து இது RTOக்கு போடுறீங்க, மொத்தமாக RTOக்கு போட்டு கொடுத்து பில்லு கொடுத்துக்கிறீங்க.
அது ரோட் டேக்ஸுங்க sir, road tax.
ஆ road Tax, அப்புறம் இந்த road tax எல்லாமே சேர்ந்து தான் அதில் நீங்கள் அப்படியே லிஸ்ட்டாக வருது.
Okay
9110 ரூபா கணக்கு அப்படி தான் வருதுங்க.
சார். உங்களுக்கு கொடுத்ததுல அது கொடுத்துருப்பாங்க. பட் நான் வண்டியை நான் RTO பண்ண காமிக்க போகும்போது இப்போ நான் ஒரு நாளைக்கு 5 வண்டி பண்ணுறேன் அப்படின்னா அந்த 5 வண்டியோட சேஸ் நம்பர் போட்டு அவங்க வந்து கையில் கூட எதுவும் எழுதி தர மாட்டாங்க, மேனுவலாக தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ ம் ஆ சரிங்க.
அந்த பேமெண்ட் கொடுத்தா தான் எனக்கு நம்பரும் RC புக்குமே சென்ட் பண்ணுவாங்க.
ஆ சார் இது வந்து
இதுக்கு வந்து அவங்க எந்த பேப்பர் இது வந்து என்னென்னா சார், இது அவங்க கமிஷன் அமௌண்ட்டு தான். இதை போய் நம்ம லீகலாக போய் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணவே முடியாது. ஏன்னா இதை நீங்கள் பண்ணலாம், பட் நாங்கள் போய் இது பண்ணும்போது அடுத்த என்னன்னா எங்களுக்கு வண்டி RTO பண்ண விட மாட்டாங்க
சரி ஆ சார் இது வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நான் வந்து ஏற்றுக்கவே முடியாது இதைய. நான் வந்து லீகலாக 10 பைசா கூட வரி எல்லாமே கரெக்டாக கட்டி தான் பண்ணுறேன்.
சார். நம்மளும் கட்டுறோம் சார்.
நான் வந்து ஏன் லஞ்சம் கொடுக்கணும் சார்?
இப்போது நீங்கள்
நான் என்ன கேட்டேன், நான் ஏன் லஞ்சம் கொடுக்கணும்?
அதான் நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை சார், பட் நாங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
ஆ ஆ நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய லாபத்திலேருந்து நீங்கள் கொடுத்துக்கங்க.
அதை நீங்கள் வந்து ஒரு வண்டி
நான் எங்கிட்ட கஸ்டமர்கிட்ட இருந்து ஏன் பிடிங்கி கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன் நான்.
சார். இது இப்போது நம்ம கஸ்டமர் வண்டி தான் பண்ணுறோம். எங்கள் வண்டி பண்ணுனா ஓகே நீங்கள் சொல்லலாம். நம்ம கஸ்டமர் வண்டி தான் பண்ணுறோம்
சார் உங்கள் வண்டினா உங்ககிட்ட உங்களை நம்பி வந்து வாங்குற வர்றோம், நீங்கள் கஸ்டமர்கிட்ட இருந்து பிடிங்க, உங்கள் லாபத்திலேருந்து நீங்கள் தான் கொடுத்துக்கோணும்.
உங்கள் லாபத்தை வச்சுங்களா சார்?
சார், லாபம் நீங்கள் எவ்வளோ கிடைக்கும்? நீங்கள் ஒரு வண்டிக்கு 2000 ரூவா கிடைக்கும். அந்த 2000 ரூபாயும் நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம்னா அப்புறம் தொழில் பண்ணுறதே தேவையில்லை இல்லையா?
உங்களுடைய லாபம் இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சார், நான் உங்கள் லாப நஷ்ட கணக்கில் நான் லாபம் ஆடிட்டிங் பண்ண வரல. நான் ஏஸ் அ கன்சியூமராக நான் கன்சியூமர் அங்கே உங்கள் கஸ்டமர் கேரில் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு இது வாங்கினது இல்லீகல் அப்படிங்கிறாங்க.
சரிங்க, ஓகே
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? லீகலா இல்லீகலா? அதான் கேள்வி.
சார். இது வந்து அவங்க இல்லீகலாக தான் வாங்குவாங்க. இதுக்கு எந்த பேப்பர் எந்த டாக்குமெண்ட்டும் தர மாட்டாங்க. இது இந்த ஷோரூம் இல்லைங்க, எந்த ஷோரூமாக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவாங்க.
அப்படின்னா ஆ
டிவிஎஸ் ஆகட்டும், பஜாஜ் ஆகட்டும், இது வந்து அவங்க வந்து வெளியவே யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆ
நாங்கள் மட்டும்தான் உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்கிறோம்.
இப்போ அந்த 1819 ரூபா வந்து அது எப்படி, அது என்ன கணக்கில் வருது? 1819 ரூபா வந்து அவங்களுக்கு RTO போகுதுங்கிறீங்க நீங்கள்.
ஆமாங்க சார்.
அதுதான் அது என்ன கணக்கில் அவங்க வாங்குறாங்கன்னு கேட்குறேன் நான்.
சார் அது வந்து அதுதான் சொல்கிறேன் பாருங்க, அவங்க வண்டி ஒரு RTO registration ஒரு டீலர்லேருந்து ஒரு வண்டி போகுது அப்படின்னா இது கொடுத்தா மட்டும்தான் அவங்க RTO பண்ணுவாங்க.
ம் கொடுக்கல பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. இப்போ பண்ணுவாங்க, அந்த அன்னைக்கு பண்ணிடுவாங்க.
ஏன் பண்ண மாட்டாங்க? ஆ
அடுத்த நாள் நான் வண்டி கொண்டு போகும்போது நேற்று எவ்வளோ பேலன்ஸ் வண்டி நான் பண்ணாமல் வச்சுருக்கணும், பேமெண்ட் கொடுக்காம வச்சுருக்கணும்.
ம் ஹலோ சார், சொல்லுங்கள். ஹலோ சார், டிரைவிங்கில் இருக்கிறீங்களா நீங்கள்?
இல்லைங்க சார், நான் ஓரமாக நின்று தான் இருக்கேன்.
ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். நானும் வருவேன்.
இல்லை, இதுதான் சார் ப்ராப்ளம். இதுக்காக தான் இந்த 1800 டிஃப்ரெண்ட் வருது.
சார், இந்த 1800 டிஃப்ரெண்ட்டை என்னால் ஏற்றுக்க முடியாது. ஒன்று எனக்கு ரீஃபண்ட் பண்ணுங்க, இல்லைங்களா அப்புறம் நான் மேற்கொண்டு மேலே நான் மேல் நடவடிக்கை எடுக்கிறேன் நான்.
சரி, ஓகே.
அது இப்போ நீங்கள் எப்படி பார்க்கணுமோ நீங்கள் பார்த்துக்குங்க.
இப்போ ரீஃபண்ட் பண்ணால் எங்கள் சைடில் கவர்மெண்ட்லேருந்து வாங்க முடியாது சார். இப்போ நாங்கள் தான் பண்ணி தரணும், அவங்க தர மாட்டாங்க.
அது நீங்கள் என்னமோ பண்ணிக்கங்க. எனக்கு என்னுடைய 1819 ரூபா பணம் வருமா வராதா?
சரிங்க,
வராதுன்னா வராது. அப்போ மேற்கொண்டு நான் எப்படி இல்லையா நான் லீகலாக போகணுமோ நான் போய்க்கிறேன். அப்புறம் அதுக்கு மேற்கொண்டு நீங்கள் வந்து நஷ்டம் அதுக்கு மேலே அப்புறம் வந்து இல்லைங்க சார் நாங்கள் 1800 ரூபாய் கொடுத்துறீங்க கொடுத்துறேங்கன்னு சொன்னீங்கன்னா அது நான் அக்செப்டபிள் கிடையாது. அது நான் ஓப்பனாக சொல்லிடுறேன் நான் இப்போவே.
புரியல நீங்கள் சொல்கிறது என்னங்க சார்?
ம் இப்போ ஒன்று எனக்கு 1810 ரூபாய் என்னுடைய பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, நான் வேலையை பார்த்து நான் போயிடுறேன் நான்.
ஓகேங்க, Okay sir,
இல்லை நான் தர முடியாது, நீங்கள் ஏன் தர முடியாது எனக்கு விளக்கமாக எழுதி கொடுங்க.
ஓகே.
எனக்கு எழுதி கொடுக்குறீங்களா என்ன பண்ணுறீங்க?
இல்லை சார், எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் டைம் கொடுங்க. இது நான் டிசைட் பண்ண முடியல.
ஆ
ஜிஎம்கிட்ட பேசிட்டு இப்போ உங்களுக்கு லைனில் வரேன். ஒரு 10 நிமிஷம் நான் லைனில் வரேன்.
ஆ ஆ சரி.
சரிங்களா சார்?
ஆ பேசிட்டு சொல்லுங்க. ஆ.
ஓகே.